இதுவரைக்கும் மேட்ச் ஒரு ஊர் மேட்ச் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே ஆடுகளத்துல பங்கு பெற முடியும். வேற யாராச்சும் இருந்தீங்கன்னா பிளேயரை உட்கார வச்சிருங்க. மேட்ச் எதுவும் கிளைம் பண்ணாங்கன்னா கிராட்ச் தான், அப்புறம் எங்களுக்கு கோச்சுக்க கூடாது. தற்பொழுது நடைபெறும் ஆட்டமானது பரவயல், அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுக்குடி. Toss win by Pudukudi, choice score.
9-7 the time.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மங்களத்துப்பட்டி தோகூர். அண்ணா, ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடியா இருக்காங்கண்ணே. அண்ணே, ரெண்டு டீமுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், பெஞ்சா இருந்துச்சுன்னா கை தூக்கி விளாண்டுருங்கண்ணே. ஏன்னா அம்பேர்னால இருட்டில் ஒன்றும் சரியா பார்க்க முடியலனாலும் எங்க மேல மிஸ்டேக் ஆயிராம பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கையில வச்சுக்கோங்கண்ணே. அண்ணே, தேனிப்பட்டி கேப்டன் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே.
NSA 3 point. Number 11 first out. Number 5 9. Right.
அண்ணே, அவுட்டான பிளேயர் கொஞ்சம் பெஞ்சில் உட்காந்துக்கோங்கண்ணே. சப்ஸ்டியூட் பிளேயர் சைடில் உட்காந்துக்கோங்கண்ணே. கொஞ்சம் லைன் நம்பர் கொஞ்சம் பார்த்து உட்கார வச்சுக்கோங்க, பிளேயர்ஸ் மாற்றி இறங்கிடாம.
சரியா?
எத்தனாவது ரவுண்ட் ஓடிக்கிட்டு பாரு. தேர்ட் ரவுண்ட் எத்தனாவது ரவுண்ட் பாரு.
Hey.
இது ஃபஸ்ட் ரவுண்டா?
பரவயல் 2 வெற்றி புள்ளிகளும் புதுக்குடி 5 வெற்றி புள்ளிகளும். 3 புள்ளிகள் முன்னிலையில் புதுக்குடி.
மூணாவது ரவுண்டு. மூணாவது ரவுண்டு எத்தனாவது ரவுண்டு மேட்ச்சு? ஸ்டீலு சாமான் வச்சுருக்கேன்.
First half first time out Pudukudi. Paravayal 2 வெற்றி புள்ளிகளும் புதுக்குடி 6 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடரும். இதற்கு அடுத்த ஆட்டமாக மங்களத்துப்பட்டி அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தோவூர். ஆனா ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடியா இருந்துக்கங்க.
Let us say 1 point.
அப்படியே பாரு.
Hey.
All out 1 plus 3 point. All review. Right. Now yellow one out of play. Right. Header out. Head out of bounds.
பரவயல் 6 வெற்றி புள்ளிகளும் புதுக்குடி 11 வெற்றி புள்ளிகளும்.
Head out of bounds. Super tackle 2 point.
Super tackle 2 point Pudukudi அணியினருக்கு. First half second time out. அண்ணா உங்களுக்கு 2 டைம் அவுட் ஓவர்னே. புதுக்குடி புதுக்குடி 13 வெற்றி புள்ளிகளும் பரவயல் 6 வெற்றி புள்ளிகளும். ஆட்டம் தொடரும்.
அவர் தேர்ட் இயர் தானே?
2 point.
இது நாலாவது மேட்சா? இது நாலாவது மேட்ச் தானே? ஸ்கோர் வீட்டில் போயிட்டுருக்கு.
Half time coach change.
முதல் பாதியில் பரவயல் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் புதுக்குடி 15 வெற்றி புள்ளிகளும்.
15
ஆட்டம் தொடரும்.
17 தானே ப்ரோ? 15 சொன்னாங்க.
17 தானே?
17 சொன்னா 15 சொன்னா.
பின்னாடி நிற்கிற லைன் பேர் யாராச்சும் தண்ணி கொடுங்கப்பா பிளேயர்ஸ்க்கு விளையாடுறவங்களுக்கு.
வீடியோ எடுத்து பாரு.
லைன் படி ஆர்டர் படி உட்கார வச்சிருங்க, ஆளை மாத்திக்கிட்டே வைக்கிறாங்க. புதுக்குடி 15 வெற்றி புள்ளிகளும் பரவயல் 7 வெற்றி புள்ளிகளும். 8 புள்ளிகள் முன்னிலையில் புதுக்குடி.
10 17.
ஆஃபீஸர்
ஸ்கோர் தப்பு. 17 கரெக்டான ஸ்கோர் போட்ட. ஸ்கோரை கரெக்டாக பாருங்களா?
இந்த ஸ்கோர் கரெக்டாக நம்ம பாட்டில் கேட்டு சங்கடம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, விடு விடு விடு.
நீங்கள் சூப்பர் டேக்கில் எங்கிட்ட போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாற்றி
இங்கிட்டு தானே கொடுங்க சூப்பர் டேக்கல.
இப்படி தானே சூப்பர் டேக்கிள் வச்சாங்க. மாத்திங்க 15.
ஆ
ரெண்டு சூப்பர் டாப்பில் போட்டு
ஓகே.
என்கிட்ட சொல்லலையே. எப்படியோ 15 போட்டு நம்ம இதுல அவன் தான் 15ட்டாங்க.
ஏய் 16 போடு. இப்போ ஒன்று தானே, அந்த ரெண்டு எடுத்துரு.
ஒன்று எடுத்துட்டு அப்படியே ஒன்று
ரெண்டு எடு, ரெண்டு பாயிண்ட் எடு.
Third round.
இப்போ இதோட சேர்த்து 2 பாயிண்ட். ஸ்கோர் போடாத, ஸ்கோர் போடாத.
Right chance.
Captain last 5 minutes play. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
இது இந்த வேலியா? அவங்களுக்கு தான் இந்த
Bonus plus 2. Second half first time out.
Pudukudi second first time out. Paravayal 10 வெற்றி புள்ளிகளும் புதுக்குடி 18 வெற்றி புள்ளிகளும்.
10, 18.
புதுக்குடி அணியினருக்கு third raid, do or die. ஆடிக்கொண்டிருக்கும் வீரருக்கு தேர்ட் ரைட்.
யார் பண்ண கொடுத்தது? சார் டிசிஷன் என்ன சார்? சார்
ஸ்ப்ரே குடியா
ரைடர்ஸே ஃபோன் பண்ணுறேன்.
லைன் நம்பர் கொஞ்சம் பிளேயர்ஸ் கொஞ்சம் தண்ணி கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இரவு நேரத்தில் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் லைன் நம்பர் அனைவருக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெக்கார்டியாங்க நல்ல மேட்ச் ஓட்டு போட்டு
நல்ல கொஞ்சம்
வேணும். லைவ் திடீர்னு எப்போ ஆஃப் முடியாது.
கடைசி. அண்ணே, கொஞ்சம் கயிறுல இருந்து கொஞ்சம்.
ரைடு.